பேரா மாநிலத்திலுள்ள ஆலயங்கள் சட்ட சிக்கல்கள் வராமல் இருக்க ஆலயங்களை அரசாங்க பதிவேட்டின் கீழ் ஆவணப்படுத்துமாறு அம்மாநில இந்திய சமூக நலத்துறை, சுகாதாரம், மனிதவளம் மற்றும் ஒற்றுமை துறைகளுக்கான அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் டத்தோ அ.சிவநேசன் அறிவுறுத்தினார். தற்போது தஞ்சோங் ரம்புத்தான் சமயபுர ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலய பெயர் மாற்றம் விவகாரம் முற்று பெற்றது என்றும், முன்பு இரு ஆலய அறங்காவலர்கள் பெயர்களில் ஆலயம் இருந்துள்ளதாக அரசாங்க பதிவேடு குறிக்கிறது என சுங்காய் சட்டமன்ற உறுப்பினருமான சிவநேசன் அவ்வாறு சுட்டிக்காட்டினார்.
இப்போ என்ன செய்யறோம்னா வந்து எல்லா ஆலயமும் வந்துட்டு மாநில செயலாளர் கீழே இருக்கும், அவங்க கீழே இருக்கும். ஏன்னா இவங்க ப்ரீமியம்லாம் ஒன்றும் கட்ட வேண்டியது, இது அரசாங்க நிலம், அதை பாதுகாப்புறதுக்கு மாநில செயலாளர் அந்தந்த டிஓக்கு, டிஸ்ட்ரிக்ட் டிஓக்கு ஒரு கடிதம் போடுவார். இந்த மாதிரி இந்த நிலத்தை வந்து இந்த ஆலயத்துக்கு ஒப்படைச்சிட்டோம், என்னோட பார்வையில் இருக்குது, நீங்கள் என்ன செய்யுங்கன்னா அதை பராமரிப்பாளர் யார் அங்கே இருக்காங்களோ அவங்களை நியமிச்சிருங்க. அந்த மாதிரி பார்க்க போனோமா, இப்போ சமீபத்தில் சிம்பாங் அம்பாட் பகாண்டத்தோல ஒரு முருகன் ஆலயம், அங்கே வந்து ஒரு ஆலயம் வேணும் ரொம்ப நாளாக இது சத்தம் போட்டு கடைசியில் ஜம்ரி அப்துல் கதீர் ஒரு நிலத்தை ஒதுக்குனார். அங்கே நிலத்தை ஒதுக்கிட்டு என்ன செஞ்சார், இதே மாதிரி தான் இங்கே அப்ரூவ் பண்ணி, ஆனால் அங்கே ஆலயமே இல்லை, இந்த மாதிரி அப்ரூவ் பண்ணி பகாண்டத்தோ டிஓக்கு அனுப்பி நீ இங்கே வந்து நியமிக்கணும் அப்படி இறுதியில் வந்து அவர் நியமிச்சார் ரெண்டு பேர்த்த. அப்போ அந்த ரெண்டு பேர் தான் அதுக்கு பொறுப்பாளர். அவங்க ஒரு பிரசாத்தானம் வச்சுட்டு அதான். ஆனால் இங்கே என்ன செய்யணும், நேற்று நான் என்ன கேட்டுக்கிட்டேன்னா, இனிமேல் அப்படி செய்யக்கூடாது, மாநில அரசாங்கத்துக்கு அந்த அதிகாரம் கிடையாது. ஏன்னா இவங்கெல்லாம் ஆர்ஓஎஸ்ல பதிவு பண்ணியிருக்காங்க.
மலேசியா மக்களுக்கு வணக்கம். நான் ஸ்ரீதிவ்யா பேசுகிறேன். சாமி மேடைக்கு பாப்புலரான AA classic ஹோமோட third branch inauguration 7 December Ipoh Little இந்தியாவில் கிராண்டாக நடக்க போகுது. அதுக்கு நான் வரேன், நீங்களும் வாங்க, நம்ம மீட் பண்ணுவோம்.
ஊதா கலர் ரிப்பன் உனக்கு யாரு அப்பன்?
ஒரு பதிவு ஒன்று இருக்குது. பதிவு ஒன்று இருக்கும்போது நீங்கள் எப்படி வந்து எக்ஸ்கோல முடிவு பண்ண முடியும்? DO கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைச்சு DO வந்து நியமிப்பார். DO ஒருத்தர் நியமிக்கிறாரு, DO ஒருத்தர் நியமிச்சிடுறாருன்னு வச்சுங்க. அப்போ அவங்களுக்கும் இவங்களுக்கும் பிரச்சனை வரும். ஆர்ஓஎஸ்ல நாங்கள் பதிவு பண்ணியிருக்கோம், இந்த கோயிலை வச்சு நாங்கள் தான் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இப்போ திடீர்னு ஒருத்தர் வராரு. இப்போ சிம்மோர் காளியம்மன் கோயிலாக ஓடிட்டு இருக்கு. ஏன்னா அவங்க அந்த இதை பதிவு ரத்து பண்ண உடனே ஆர்ஓஎஸ் என்ன செஞ்சிட்டாங்கன்னா, அந்த லிக்விடேட்டரை கேர்டேக்கர் ஒருத்தர் அவர் எடுத்து வச்சுட்டாங்க. அவரு வருஷ கணக்காக அங்கேயே உட்காந்துருக்காரு. அப்போ ஒழுங்கான தேர்ந்தெடுக்கப்பட்ட குழு அங்கே இல்லை. ஸோ இனிமே வந்து பேராக் மாநிலத்தில் இந்த மாதிரி நியமிக்கிறத வச்சுக்கக்கூடாது பேராக் மாநில அரசாங்கம் அப்படின்னு கேட்டு நேற்று அதை ஒரு மனதாக ஒத்து. இது வந்துட்டு இந்த நாட்டில் எல்லா இடத்துலையும் நடக்குது, எல்லா மாநிலத்திலும் நடக்குது. அப்போ அங்கங்கே உள்ள ஆட்சிக்குழு உறுப்பினர்கள் அந்தந்த மாநிலத்தில் இதை மாற்றம் செய்யணும். பிறகு வந்துட்டு இவங்க போயிட்டு இதை வந்து ஒர்த்தா செய்யணும். நிறைய ஆலயங்கள் வந்துட்டு நிலம் அவங்களுக்கு இருக்கு, அரசாங்கம் கொடுத்துருச்சு அவங்கக்கிட்ட. அவங்க நினைச்சிட்டாங்க அரசாங்கத்துக்கிட்டேருந்து ஒரு சூறா வந்து இந்த நிலத்தை நாங்கள் அங்கீகரிச்சிட்டோம், அப்ரூவ் பண்ணிட்டோம், அதோட கதை முடிஞ்சுன்னு நினச்சிக்கிட்டாங்க. தமிழ் ஸ்கூலும் அதே நிலவரம் தான். அந்த நிலம் இருக்குது, அந்த தமிழ் ஸ்கூல் பேரில் இருக்குது, முடிஞ்சிருச்சுன்னு நினச்சிட்டாங்க. ஆனால் அதை ஒர்த்தா பண்ணல. அப்போ நாளைக்கே வந்துட்டு அந்த இடத்த எடுக்கணும். அப்போ நிரந்தரமாக பாதுகாப்புனா ஒன்று ஒன்றையும் அந்தந்த பொறுப்பாளர்கள் போயிட்டு ஆங்கிலத்தில் கெசட். ஸோ அதை வந்துட்டு செய்யாமல் நிறைய பேர் இருக்காங்க. தமிழ் பள்ளிகளும் இருக்குது. இதில் பல பள்ளிகளுக்கு, உதாரணம் கம்பார் தமிழ் பள்ளி அத்தனை வருஷமாக இருக்குது. கடந்த 2019 வரை அதுக்கு வந்துட்டு கெசட் பண்ணாமல் தான் இருந்துச்சு. முறையாக கெசட் பண்ணோம். அது கெசட் பண்ணாமல் இருந்ததால அதில் இப்போ ஒரு பகுதி நிலத்தை வந்துட்டு ஒரு அரசியல் கட்சி எடுத்துக்கிட்டாங்க. சத்தியசீலா தமிழ் பள்ளி அதே சூழ்நிலை தான். நிலம் வந்து காலம் சென்ற ராஜீவ் பள்ளியாக இருந்துச்சு. அந்த 2018 நம்ம வந்த உடனே திரும்ப அதை எடுத்து அக்ரிமெண்ட்லாம் போட்டு அதை வந்துட்டு பள்ளி பேருக்கு நம்ம கெசட் பண்ணோம். கெசட் பண்ணி கொடுத்தோம். அதை கொலம்பியா தமிழ் பள்ளிக்கு புது நிலம் அதே மாதிரி தான். கெசட் பண்ணாத காரணத்தால் இவங்க வந்து நிலவரி வந்து 1.4 மில்லியன் கேட்டாங்க. அதையும் வந்துட்டு போய் தள்ளுபடி பண்ணி ஸ்டேட் செக்ரட்டரி கீழே வச்சுட்டு ப்ரீமியம் கட்ட வேண்டியதில்லை. அந்த நிலத்தையும் இப்போ நம்ம கெசட் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி ஏறக்குறைய வந்து ஒரு 10 பள்ளிக்கிட்ட நம்ம கெசட் பண்ண இப்போ முற்பட்டுக்கிட்டு வரோம். அந்த தலைமை ஆசிரியர் அதை செய்யணும். ஸோ அப்போ உங்களோட வந்துட்டு நீங்கள் கேட்டதோட உங்களுக்கு கூடயே கிடைச்சிருக்கும்.
உலகத்திலே first ever halal masala tea கேன்ல வந்திருக்கு. மசாலா டீ மட்டும் இல்லைங்க, டியூமரிக் மில்க் இப்படின்னு 24 types of drinks இருக்கு. வேணுமா? எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, 016-2569149.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.